அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடைகளுக்கு முக்கிய அறிவிப்பு திடீர் மாற்றம். இனி டாஸ்மாக் கடைகள் இந்த தேதியில் இயங்காது என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் டாஸ்மாக் கடைகள் பற்றியும் ரேஷன் அட்டைதாரர்கள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக டாஸ்மாக் கடைகளுக்கு அவ்வப்போது புதிய அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன்படி மீண்டும் டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்கள் விலை உயர்த்தப்படுமா என கேள்விகள் அவ்வப்போது எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் தற்போது நிலவரப்படி மீண்டும் டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்கள் விலை உயர்த்தப்பட மாட்டாதென தற்போது டாஸ்மாக் நிர்வாகம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று தமிழகம் முழுவதும் இரண்டு நாட்களுக்கு டாஸ்மாக் கடைகள் இயங்காது. இன்றும் மற்றும் நாளையும் டாஸ்மாக் கடைகள் கட்டாயம் இயங்காதென தற்போது தமிழக அரசு உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து சென்னை ஆட்சியர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி வடலூர் ராமலிங்க வள்ளலார் நினைவு தினத்தை முன்னிட்டு இன்றைய நாட்கள் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி டாஸ்மாக் கடைகள் செயல்படாது. நாளை நாட்கள் கட்டாயம் குடியரசு தினம் என்பதால் அன்றைய நாட்களும் டாஸ்மாக் கடைகள் செயல்படாது என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மதுபான சில்லறை விற்பனை கடைகள் மற்றும் மதுக்கூடங்கள், கிளப்புகள், ஹோட்டல்கள் உள்ளிட்ட மது பார்கள் கண்டிப்பாக மூடப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். விதிமுறைகளை மீறி இந்த இரண்டு நாட்களுக்கு மதுபானங்கள் விற்பனை செய்யும் சில்லறை விற்பனை கடைகள், மதுக்கூடங்கள், கிளப்புகள் உள்ளிட்ட அனைத்தும் கண்டிப்பாக மீண்டும் எச்சரிக்கப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டனர். அனைத்து மாவட்டங்களிலும் இருந்தும் டாஸ்மாக் கடைகள் இயங்காது என அறிவிக்கப்பட்டனர். தொடர்ந்து இரண்டு நாட்களுக்கு டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டதன் காரணமாக கண்டிப்பாக இவர்கள் மீது மீறி டாஸ்மாக் கடைகள் செயல்பட்டால் அவர்கள் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று தமிழகத்தில் தொடர்ச்சியாக நான்கு நாட்கள் விடுமுறை தினங்கள் என்பதால் தமிழகத்தில் கூடுதலாக அரசு பேருந்துகள், சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். கண்டிப்பாக தமிழகத்தில் நான்கு நாட்கள் தொடர் விடுமுறை காரணமாக அவ்வப்போது சிறப்பு பேருந்துகள் அறிவிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.